அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கோழி குஞ்சு பராமரிப்பு. ஒரு சப்ஸ்கிரைபர் என்னிடந்து கோழி குஞ்சு பராமரிப்பு பற்றி ஒரு வீடியோ போடுங்க என்று கேட்டிருந்தாங்க. அதுக்கு தான் அந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம கோழி குஞ்சு பொரிச்சிச்சுனாக்கா உடனே நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய பேர் ஆரம்பத்துலலாம் வந்து கோழி குஞ்சு பொரித்து 2 நாளைக்கு நம்ம அடைச்சி வச்சு தீனி போடுவோம், அதுவும் குருணையெல்லாம் போடுவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், 3வது நாள் 4வது நாள் அந்த கோழியோட அந்த கோழி குஞ்சுகளை திறந்து நம்ம வெளியில் விட்டுருவோம். அந்த மாதிரி நம்ம விட்றதுனால கோழி குஞ்சுகளுக்கு சீக்கிரமே நோய் வாய்ப்பட்டு சீக்கிரமே செத்துரும். அது இல்லாமல் காக்கா பறந்து இந்த மாதிரி அதுகளை வந்து தூக்கிக்கிட்டு அந்த கோழி குஞ்சுகளை போயிடும். ஆக மொத்தம் நம்ம குஞ்சுகள் எதுவுமே இல்லாமல் போயிடும். அந்த மாதிரிலாம் வளர்க்கக்கூடாது. இப்போ உள்ள காலகட்டத்துக்கு நம்ம எப்படி வளர்க்கணும்னா கோழி குஞ்சுகளுக்கு கம்பெனி சாற்று தீவனம் தான் நம்ம அதுக்கு போடணும். இப்போ நான் முதலேருந்து சொல்லிக்கிறேன், கோழி குஞ்சு பொரிச்சிச்சினாக்கா முதல் நாள் வந்து சக்கரை தண்ணி நம்ம வைக்கணும். சக்கரை தண்ணி வைக்கிறதுனால என்ன நன்மைனா, அந்த கோழி குஞ்சு பொரித்து அதுலேருந்து ஒரு மஞ்சக்கருவு வந்து இன்னும் உள்ளரே இருக்கும் அப்படிம்பாங்க. அந்த மஞ்சக்கருவு கரையிறதுக்கு என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி சக்கரை தண்ணி வைக்கிறதுனால அந்த மஞ்சக்கருவெல்லாம் வெளியில் கழிவாகி வெளியில் வந்துடும். இது வந்து நம்ம 3 நாளைக்கு இந்த சக்கரை தண்ணி வைக்கணும். முதல் நாள் மட்டும் சக்கரை தண்ணி மட்டும் வச்சுட்டு கோழி குஞ்சுக்கு தீனிகள் எதுவும் வைக்க வேண்டாம். இரண்டாவது நாள் நம்ம வந்து சக்கரை தண்ணி வைக்கும் பொழுது கம்பெனி சாற்று தீவனத்தை வச்சு அதுக்கு நம்ம போடணும். சாற்று தீவனம் போடுறதுனால கோழி குஞ்சு வந்து மளமளண்டு சீக்கிரமாக வளர்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்கும். நம்ம பழையபடி நம்ம இந்த குருணை அதெல்லாம் போட்டோம்னா சீக்கிரமாக வளராது கோழி குஞ்சு. அதுவும் இல்லாமல் அந்த மாதிரி அரிசிகள் போடுறதுனால குஞ்சுகளுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டு அந்த உள்ள வயிற்றுப்போக்கு இந்த மாதிரினால கோழி குஞ்சு சீக்கிரமாகவே கை ரெக்கையெல்லாம் தொங்க போட்டு சீக்கிரமாகவே கோழி குஞ்சு செத்துரும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம சாற்று நம்ம போட்டோம்னா கோழி குஞ்சு நல்லபடியாக வளரும். அது இல்லாமல் இதுக்கு நம்ம 7வது நாள் F1 மருந்து கண்ணில் சொட்டு கொடுத்துடணும். இது நம்ம கொடுக்கறதுனால கோழி குஞ்சுகளுக்கு வெள்ளை கழிச்சல் பச்சை கழிச்சல் எதுவும் இல்லாமல் கோழி குஞ்சு பாதுகாப்பாக நல்லபடியாக வளரும். அதே போல் 14வது நாள் IPT கொடுக்கணும். அதுக்கப்புறம் 21வது நாள் லசோட்டா கொடுக்கணும். மாதிரி இதை 3 சொட்டு, இது மூணுமே கண்ணில் சொட்டு மருந்து தான் கொடுக்கணும். இதில் 2 மருந்து ஃபஸ்ட்டு கொடுக்குறது மட்டும் கண்ணில் ஒவ்வொரு சொட்டு மட்டும் ஊற்றினா போதும். லாஸ்ட்டாக கொடுக்குற லசோட்டா இருக்குல்ல, லசோட்டோ வந்து 21வது நாள் நம்ம வந்து கண்ணில் ஒரு சொட்டு மூக்கில் ஒரு சொட்டு இதுக்கு நம்ம கொடுக்கணும். இது சம்மந்தமாக நான் ஒரு வீடியோவும் போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். அந்த வீடியோவும் போய் பாருங்கள், எப்படி மருந்து கொடுக்குறதுங்கிறத நான் தெளிவாக அதில் வீடியோவை காமிச்சிருப்பேன். இப்போ நமக்கு மொத்தம் 21 நாள் நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, இது மருந்தெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா இதுக்கு நம்ம தீனியை உள்ளே வச்சு நம்ம போட்டு கோழி குஞ்சு நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறமா ஒரு 40வது நாள் நம்ம என்ன பண்ணோம்னாக்கா, இதை கம்பெனி சாட்டர்லேயே வந்து பிராய்லர் குஞ்சு தீவனம் தான் ஃபஸ்ட்டு நம்ம போட்டிருப்போம். அதாவது 1லேருந்து 40 நாள் வரைக்கும் பிராய்லர் கோழி குஞ்சு சாட்டு தீவனம் தான் அதில் போட்டிருப்போம். சாட்டர் தான் அதில் போட்டிருப்போம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, இதுக்கு நாட்டுக்கோழி குஞ்சு தீவனம்னு தனியாக இருக்குது. அந்த தீவனத்தில் நான் என்ன பண்ணுவேன், தனிப்பட்ட முறையில் கம்பு, மக்காச்சோளம், கோதுமை தவிடு, அரிசி, கடல புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு இதெல்லாம் போட்டு மினரல் மிக்சர் கொஞ்சம் கலந்து இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இந்த இது இப்போ இந்த இதில் இருக்கிற கோழி குஞ்சு வந்து இப்போ 21 மாதம் ஆகிடுச்சுன்னு வச்சிங்களேன். இந்த குஞ்சு வந்து ஒரு மாதம் பூர்த்தி ஆகிடுச்சு. இப்போ நான் 28 நாள் கிட்ட மட்டும் தான் இருக்குது. நான் எடுக்கிறப்ப இப்போ 30 நாள்னு வச்சிங்களேன், ஒரு மாதம் பூர்த்தி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஒரு மாதம் வந்ததுக்கப்புறமா நான் என்ன பண்ணுவேன், வேறு இடத்துக்கு கூண்டுக்கு மாற்றுவேன். சில பேர் நான் ஏன் கூண்டு வேறு இடம் மாற்றுறேன்னா, நான் அடுத்தடுத்த பீரியட் குஞ்சுகள் வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால எனக்கு கூண்டு தேவை அதிகமாக இருக்கிறது. அதனால் நான் கூண்டை மாற்றிக்கிட்டே போயிட்டுருப்பேன். நீங்கள் இப்போ நம்ம சிம்பிளாக ஒரு கோழி தான் வச்சுருக்கிறேன், நான் கோழி குஞ்சு வளர்க்குறேன்னா அதுக்கு சின்ன ஒரு கூண்டு இருந்தாலே போதும். அந்த கூண்டுலேயே நீங்கள் வச்சு பராமரித்து செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம 40வது நாள் நம்ம என்ன பண்ணணும்னா, நாட்டுக்கோழி குஞ்சு தீவனத்தோட நான் சொன்ன தீவனத்தையும் மிக்ஸ் பண்ணி வைப்பேன். இது கிட்டத்தட்ட நான் ஒரு 20 நாளைக்கு வைப்பேன். ஆக மொத்தத்தில் 2 மாதத்திற்கு இந்த கோழி குஞ்சுகளுக்கு வந்து நான் தீவனத்தை கூண்டுக்குள்ளேயே வச்சு தான் தீவனத்தை நான் வச்சு அந்த கோழி குஞ்சு வளர்ற ஒரு நல்ல ஒரு வளர்த்தி வந்ததுக்கப்புறம் உடம்பு ஏற்றுவேன். இப்போ இந்த இருக்கிற கோழி குஞ்சு இதோட 2 மாதம் ஆயிடுச்சு. இந்த 2 மாதத்தில் நல்லா கோழி குஞ்சு வளர்த்தி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை நான் வளர்ந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா, 2 மாதத்துக்கு அப்புறமா இந்த கோழி குஞ்சை வெளியில் அவுத்து வெளியில் திறந்து விட்டுருவேன். வெளியில் திறந்து விட்டோன்னா இது ஃப்ரீயாக போய் மேயும். இதை எதுவும் பராந்தோ எதுவும் தூக்காது. இந்த கோழி குஞ்சோட வளர்த்தியை பாருங்கள். நான் 55 நாள் தான் ஆகுது. கோழி குஞ்சு வளர்த்தி நல்லா அழகாக நல்லா வளர்ந்துருக்கு. நம்ம கொடுக்குற தீவனத்தில் தான் நம்ம கோழி குஞ்சு வளர்க்க முடியும். அதுவும் இல்லாமல் நம்ம கொடுக்குற தீவனம் நல்லா வயிறு நிறைய முட்டையை சாப்பிட்டா தான் அது வந்து வெளியில் போய் நல்லா இறையை வந்து பொறுக்கி நல்லா எடுக்கும். இதோட இந்த கோழி குஞ்சை நான் எடுத்து வெளியில் விட்டுருவேன். இப்படி நம்ம வளர்க்குறப்ப கோழி குஞ்சு 100% நம்ம கோழி குஞ்சை காப்பாற்றி கொண்டு வந்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறந்துடாமல் ஒரு பெல் பட்டன் அமுக்குங்க. மேலும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம்.